ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் வறுவல் செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். எல்லாம் மட்டன் குழம்பு தான், ஆனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். பாருங்கள், மட்டன் 1.5 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன், முழு தனியாக. சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, வரமிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சி பால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, 4 வரமிளகா எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தனியாக சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம், பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், 4 வரமிளகா, காஷ்மீரி மிளகா 2 எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகு சேர்க்கல, ஜீரகம் சேர்க்கல. இதையே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். குக்கர் வச்சாச்சு. நம்ம இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் இது, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு சின்ன தக்காளியே ஒன்று எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உப்பு எடுத்துக்கோங்க தேவையான அளவு. தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. 5 விசில் வந்தால் போதும். 5 விசில் வந்ததுக்கப்புறம் நாம் இதை எடுத்து வறுத்துக்கலாம். விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மட்டன் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வறுத்து விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பட்டை, சோம்பு, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து அரைச்சி வச்ச அந்த மிளகா கொத்தமல்லியை நம்ம இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் பால் புழிஞ்சு வச்சோம்ல, பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம இந்த மட்டன் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வருது. இப்போ நம்ம இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும், அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் விடுங்க. பாருங்கள், இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், தண்ணி சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.